மாற்றுத்திறனாளிக்கு இரண்டு நிமிடம் டீ கொடுக்க தாமதமானதால் டீ கடையில் புகுந்து தந்தை மகன் டீ மாஸ்டரின் மூக்கின் மீது குத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது ஜோலார்பேட்டை எடுத்த பாச்சல் கிராமம் குருமான்ஸ்காந்தி பகுதியை சேர்ந்த கார்த்திக் என்பவர் திருப்பத்தூர் பழைய பேர் நிலையத்தில் வானிமாடி டீ கடை என்ற பெயரில் டீ கடை நடத்தி வருகிறார் இவருடைய கடையில் பூரிகமானிமேட்டா பகுதியைச் சேர்ந்த சிவா என்பவர் மாஸ்டராக உள்ளார் இந்நிலையில் டீ கடையின் அருகே விஷமங்கலம் பகுதியை சேர்ந்த சிகாமணி என்பவர் கிரிகுமரன் டெக்ஸ்டைல்ஸ் என்ற பெயரில் துணிக்கடை வைத்துள்ளார் இந்நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி சிகாமணியின் மகன் கிரிகுமரன் வாய்ப்பேச முடியாத மாற்றுத்திறனாளி டீ கடைக்கு சென்று டீ கேட்டார் அப்போது இரண்டு தாமதமானதால் காரணமாக டீ மாஸ்டருக்கும் மாற்றுத்திறனாளிக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது இதுகுறித்து தனது தந்தையிடம் கிரிகுமரன் கூறியதால் ஆத்திரமடைந்து டீ கடைக்கு சென்று டீ மாஸ்டரை சரமாரியாக மூக்கின் மீது குத்தியுள்ளார் இதனை அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் தாயார் சுமதி கூறுகையில் சைகை காண்பித்து தவறாக பேசியதாலே எனது மகனும் எனது கணவரும் அடித்தார்கள் அடித்தது தவறு என்றால் தன்னை பற்றி டி மாஸ்டர் பேசியது தவறு என்று ஆதங்கமாக தெரிவித்தார் திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூஸ் செய்தியாளர் சி ரமேஷ் வந்து கார்த்தி நான் வந்து சேர்ந்தவன் பழைய பெரு நிலையத்தில் ஒரு டீ கடை நடத்தி வருகிறேன் அந்த டீ கடை பேர் வாணிபல் டீ ஸ்டைன் நடத்தி வருகிறேன் நம்ம கடை அருகில் வந்து நான் நான்கு கடை அருகில் கிரிதரன் டெக்ஸ்டைல் நடத்தி வருகிறார்கள் அவர் வந்து வழக்கம்போல் நம்ம கடையில் டீ டீ குடிப்பது பழக்கம் அதே போல் வந்து ஒரு சுமார் வந்து இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒரு ஆறு பத்து மணிக்கு வழக்கம்போல் டீ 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 குடிக்க வந்தாங்க மாதம் வந்து ஒரு நாலு ஒரு பத்து பேர் சிவா மாஸ்டர் சிவா மாஸ்டர் டீ போட்டு எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு தர ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்கிற வேலைக்கு அவங்க சட்டினை வந்து கோபமாகி சிவா மாஸ்டர் வந்து தாய்க்கு சரமரையை வந்து அடித்து அடித்து உதைத்தார்கள் அடித்து ஓத்தார்கள் தகவல் அறிந்து வந்து ஜிஹெச் அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டு சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது இது காவல்துறை வந்து தக்க நடவடிக்கை பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன் வ என் பேர் பழைய பஸ் ஸ்டாண்டில் துணி கடை இருக்குது என் ஒரு லேடிஸு என் பிள்ளை வந்து ஊழல்வெட்டு பிள்ளை அவன் வந்து டீ கடைக்கு படிக்கிறான் இப்போ டீ கேட்டதுக்கு அவன் வந்து தப்பான இடத்துல அம்மா அம்மா எத்தனை மணிக்கு போகிறாங்கோ அவங்க எத்தனை மணிக்கு வராங்கோ நான் அவங்க அம்மாட்டு போனோம் சொல்லுன்னு சொல்லி கேட்டுக்கிறான் அது என் பிள்ளை தாங்குறதுனால அடிச்சுட்டோம் அவன் அப்பாடு வந்து சொல்லி தூக்கு மாத்திர பத்து மாத்திரை வாங்கி வந்து நான் செத்துடுறேன் அம்மா இந்த மாத்திர கேட்குறான் அதனால நான் செத்துடுறேன் அப்படின்னு சொன்னதுனால எங்கள் வீட்டு ஒரு மனுஷத்தை அவங்களுடைய அவனை போய் கேட்டதுக்கு அவன் அது அது எங்கள் வீட்டுக்கு நான் நம்ப தான் பேசுவேன் என்ன பண்ண முடியும் இது நாங்கள் நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொன்னால் எங்கள் மேலே எங்கள் மேலே தான் கேட்குறாங்கன்னு தவிர மேலே எதுவுமே எடுக்காம நினைக்கிறாங்க சட்டம் நடிக்கிறேன் மக்கள் தான் எங்களுக்கு ஆதரவு வந்து பணியாக வந்து எங்களுக்கு இது பண்ணணும் சப்போட்டாக இருக்கணும் என் குள்ள ஊன மட்டு போலனால பே பேண்ட் பழிச்சிக்கிறான் அனுசிங்க அசிங்கமான வாழ்க்கை என்ன பண்ணிக்கிறோம் இப்படி கை வச்சு இப்படிலாம் பண்ணிக்கிறான் அவன் வந்து உங்க உங்க அம்மா இல்லையா சொல்லுங்க அம்மா வந்தால் என்கிட்ட சொல்லு அப்படிலாம் சொல்லிக்கிறான் கல்யாணம் வந்து இப்போ சார் நடந்தது எனக்கு எனக்கு வந்து நல்ல தீர்ப்பு கிடைக்கணும் லேடிஸுங்களுக்கு நல்லா இப்போதான் இப்போ வந்து ஜெயலலிதா இருக்கும் போது லேடிஸுங்களுக்கு வந்து இப்போதான் சுதந்திரமான விலைய வராங்க அது இன்னும் வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால இப்போ வந்து லேடிஸ் வந்து சுகந்தமா பார்க்கணும் அது வந்து நாங்க வெளியே வர முடியாது இருக்க முடியுங்களா சொல்லுங்க என் என்ன பண்ணா அவன் தம்பி எதுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க டி வாங்கறதுக்கு போய்க்கிறான் டீ வாங்க போனது கிளாஸ் கழுவிப்படு சுத்தான இல்லை எச்சத்தனிலேயே கழுவுறீங்க நான் எப்படி குடிக்கிறதுன்னு தம்பி சாய்க்கு மூலிமா கேட்டுக்கிறான் அதுக்கு கிளாஸ்லாம் கழுவ முடியாது அப்படி தான் போடுவேன் என்ன வந்து அனவசியமாக பேசிக்கிறாரு அதுக்கு மேலே தம்பி வந்து சரி டீ வாங்கினா அதுக்கும் நம்மளும் வந்த மாதிரி அவனை கூப்பிட்டு உங்கள் அம்மா இல்லையா உங்கள் அம்மா இப்படின்னுட்டு உங்கள் அம்மா எத்தனை மணிக்கு போகிறாங்க வீட்டுக்கு சொல்லு நான் போனோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறான் அதனால அவன் அப்பாட்ட வந்து சொல்லி தூக்கு மாத்திர கையிலேயே வாங்கினு வந்துட்டுறான் அதனால நான் தூக்க மாத்திரை போட்டு அளவுக்கு போயிட்டு இருக்கிறேன் பையன் அம்மா இந்த மாதிரி கேட்குறான் நீ போய் கேட்குறேன் நான் செத்துட்டுமான கேள்வி கேட்கும் போது எங்கீட்டர் போய் கேட்கும்போது அடிச்சது அவன் தான் கடவுணர் வந்து வேடிக்கை தான் பார்த்தாரு அது மாதிரி அவங்க லேடிஸ் வந்து உள்ளே வாங்காமல் கூப்பிட்டாங்க எங்கள் வீட்டுக்கார் இந்த மாதிரி உங்கள் வேலை செய்கிறேன் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு கூப்பிட்டா அந்த லேடிஸ் போகும்போது விளையவே வரல விளையாடுறதுனால எங்கள் வீட்டுக்கார் பேசினே இருக்கும்போது அவன் அப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படி தான் செய்வேன் உங்களால் முடிஞ்ச நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுறாரு எங்க வீட்டு கோவம் வந்து என்ன எவனும் பிடிச்சி தள்ளிக்கிறாரு அவன் பிடிச்சி நீக்கிறதுனால என் பையனுக்கு வந்து கோவம் வந்து அவன் பேசுறதுனால அவனுக்கு கோவம் அதிகமாக வந்துருச்சு நான் இல்லைன்னு சொல்லல அவன் வந்து பெத்த தாய் அது மாதிரி கேட்டதுனாலதான் அவனுக்கு கோவம் வந்தது இதே ரெண்டு மாசம் இருக்கிறாங்க அவங்க மேல ஏன் கோவப்படலாம இப்ப மட்டும் ஏன் கோவப்பட்டாம எதனால கோவப்பட்டான் அவன் அந்த வார்த்தை கேட்டதுனாலதான் அவனுக்கு கோவப்பட்டான் இது எத்தனை டீ கடை இருக்குது அது அத்தனை டீ கடைக்கும் போய்க்கிறோம் அதனால அது மாதிரி அவன் பண்ணவே இல்லைங்களே இப்போ இவன் ஏதாவது பண்ணாதான் என் பையன் போய் அடிப்பானா வாய் பேச ரயில்வே ஸ்டே அவங்க ரயில்வே ஸ்டேஷன் அண்டியும் அதே மாதிரியே அவன் லேடிஸை தப்பாவே பேசி அங்கேயும் அது மாதிரி அடிவாயின்னு வந்துக்கிறான் இவங்க வந்து இங்கே அந்த டீ கடைக்காரன் டீ போகிறோம் மாஸ்டர் அவன் பேர் என்னென்னு எனக்கு தெரியாது அவன் மூச்சு நான் பார்த்ததில்ல அவன் தான் என்னை நான் கடையில் உக்கானும்போது போகும்போதும் வரும்போது பார்த்துருக்குறான் சீனி டீ கடலையும் அதே மாதிரி என்னவோ பண்ணிக்கிறான் அது என்னன்னா அவங்க சொல்ல வெளியில் அவனை வேலை விட்டு அங்கேயும் நிறுத்திட்டாங்க இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் நிறுத்திட்டாங்க அவங்க கூட வேலை செய்கிறவர் வந்து எங்கள் கடையாணம் வந்து சொன்னார் அவர் இது மாதிரி என்ன க பிரச்சனை கிடையாது இந்த மாதிரி நான் இது மாதிரி தான் அங்கேயும் அது மாதிரி தான் அவன் தான் அவன் தெரிஞ்ச மாட்டான் லேடிஸுங்காவே இப்படி தான் பண்ணுறாங்க தெருப்பெருக்கிறப்போ அவன் லேடிஸும் அந்த தெருப்பு இருக்கிறவங்க குப்பை அவன் அவங்களையும் அதே மாதிரி பேசிக்கிறான் இல்லை வந்து அவங்களையும் நான் கூட்டின்னு வரேன் அந்த லேடிஸையும் அவங்க சொல்ல வைக்கிறேன் அவங்ககிட்ட அவங்ககிட்டே தான் பெருக்கிறவங்கள டீச்சர் அம்மா டீச்சர் அம்மான்னு கூப்பிடுறாங்க என்ன டீச்சர் அம்மா அவ்வளோ கேளமா படிக்கிறவங்களுக்கு நான் பெருக்கிறவங்களை கண்டாவே தொடப்பட்டிலே அடிக்கணும் அவங்களும் அதே மாதிரி கேட்குறாங்க நிறைய பேர் லேடிஸ்க்குள்ளே தப்பான எண்ணத்தோடு அவன் பேசியிருக்கிறான் இது என் பையன் தாங்க முடியல அவங்க வந்து வெளியில் சொல்லி என் பையன் வந்து அடிச்சிட்டான் பேச முடியாதனால அவன் அடிச்சிட்டான் அதுக்கு மக்கள் தான் எனக்கு ஆதரவாக இருந்து போலீஸ்கார் வந்து சட்ட நடவடிக்கை எங்கள் மேலே தான் எடுக்கிறாங்க தவிர அவங்க மேலே எதுவும் எடுக்கலை பண்ணாடி இதுமாதிரி பேசினாங்கன்னா எங்கள்கிட்ட வந்து எப்படி நான் எப்படி வந்து அவர் சொல்லுவார் இது மாதிரி என் பண்ணாடி பண்ணிவிட்டாங்கோ இது மாதிரி செஞ்சுட்டாங்கோ அது மாதிரி வந்து சொல்லிட்டு தான் செய்வாங்களா எந்த ஒரு ஆம்பளைங்குமே இப்போ லேடிஸ் இது மாதிரி கேட்டாங்கன்னு சொல்லி கேட்டதோடு தான் போய் கேட்டாங்க அவன் வந்து இல்லைனா அந்த மாதிரி கேட்கலன்னா சரி கேட்டது தப்பு தானே அவன் மன்னிப்பு ஒன்று கேட்டதுனா ஒன்றும் இல்லை அவன் வந்து முன்னால் என்ன பண்ண முடியும் தப்பாக இது என்ன பண்ண முடியும் போய் ஐயா என்னன்னு சொன்னோட தான் அவர் கோவம் வந்து அடித்ததே அவனை அது இது அது தப்பாக நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் தப்பாக சொல்லுங்கள் மக்கள் சொன்னால் சரி இது தப்பு இல்லை ரைட்டாக இல்லை தப்பான்னு நீங்கள் சொல்லுங்கள்